எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டான அல்வா மாதிரி உள்ள ஒரு மாங்காய் தொக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம பண்ணக்கூடிய மெத்தடில் பண்ணினோம் அப்படின்னா வருஷக்கணக்கானாலும் வீணாக போகாது. குறைஞ்சபட்சம் 6 மாதம் வரைக்கும் இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து ஒரு பாண்லி வச்சுருக்கேன். கொஞ்சம் தாராளமான கடாயை எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடி கனமான பாண்லி கடாயாவும் எடுத்துக்கணும். நம்ம இந்தோலிய மாதிரி இல்லை நான்ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இரும்பில் யூஸ் பண்ணினாலும் கொஞ்சம் அடி கனமானதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நார்மலான ரீஃபண்ட் ஆயில் இருக்கும் இல்லையா, கோல்டு வினர் மற்ற ரீஃபண்ட் ஆயில் இருக்கும் இல்லையா, நீங்கள் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். தாளித்து கொட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு, அதாவது சட்னி கரண்டியால் ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு நார்மல் ஆயில் விட்டுருக்கேன். இது சூடாகட்டும். இப்போது இது வந்து ஃபஸ்ட்டு வந்து தாளிச்சு கொட்டுறதுக்கு மட்டும்தான் இந்த எண்ணெய். அதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய மேலே மேலே யூஸ் பண்ண போகிறது வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் வந்து சூடாகட்டும். ஒரு 50 ml அளவுக்கு இந்த எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம என்னெல்லாம் போட போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். மாங்காய் வந்து நான் வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு ஒட்டு மாங்காய், நல்லா பெருசாக உள்ள காய், அதாவது முத்தின மாங்காயாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதோட சுவை வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மாங்காயை தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி கேரட் துருவியில் நம்ம வந்து சின்ன சின்னதாக சேர்த்தி வச்சிடணும். அதுக்கப்புறம் கடுகு பொடி, கடுகு தாளிச்சு கொட்டுறதுக்கு, பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து அரைச்சி மிக்சியில் வந்து பவுடர் பண்ணின வெந்தய பொடி, இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கல் உப்பு, தேவையான அளவுக்கு காரப்பொடி, கண்டிப்பாக வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நல்லா வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், கண்டிப்பாக வந்து இதுக்கு நல்லெண்ணெயும் தேவை. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ மாங்காய் சீசனில் நமக்கு கிடைக்கிற போது இந்த மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லா தாராளமாக ஒரு நான் வந்து 2 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால 4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுருக்கேன். கடுகு கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே வந்து நல்லா தாராளமாக ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு அடுப்பை சிம் பண்ணிட்டு பெருங்காய பொடியை போட்டுக்கலாம். பெருங்காய பொடி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து வாசனையும் நல்லாயிருக்கும். அதையும் வந்து நம்ம எண்ணெயிலே வந்து இந்த மாதிரி பொரிச்சு விடுற போது நல்லாயிருக்கும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி இதையும் வந்து போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலே வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து இப்போ நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ இது மேலே வந்து நம்ம இந்த மாங்காயெல்லாம் நம்ம வந்து எடுத்து போட்டுடலாம்.
அடுப்பு வந்து ஃபுல்லாகவே சிம் பண்ணிடுங்க. ஏன்னா இனிமேல் வந்து நமக்கு அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால இது வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம பண்ணும்போது அடி பிடிக்காமலும் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நல்லா வந்து ரொம்பவே டேஸ்ட்டும் அந்த கலரும் மாறாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து பாதி அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 பங்கு அளவுக்கு மாங்காயை வந்து பாண்டியில் போட்டாச்சு. ஒரு 1/4 பங்கு அளவுக்கு இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ இதில் நடுவில் வந்து இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 4லேருந்து 4.5 ஸ்பூன் வரைக்கும் கல் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெந்தய பொடியும் வந்து இது மேலே நம்ம தூவிடலாம். இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து அரைச்ச பொடி. இந்த வெந்தயத்தை வறுக்கிற போது எண்ணெயெல்லாம் விட வேண்டாம். வெறுனே ட்ரையாக நம்ம வறுத்தோம் அப்படின்னாலே அது வந்து நல்லா பொரிஞ்சிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம காரப்பொடி போட்டுக்கலாம். நார்மல் ஸ்பூனால் ஒரு 4.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தையும் நம்ம இதோடய சேர்த்துடலாம். இந்த உப்பு வெல்லம் இதெல்லாம் சேரும்போது நமக்கு சீக்கிரமாகவே வந்து நல்லா வந்து எல்லாமே கரைஞ்சி வந்து சீக்கிரமாக வேக ஆரம்பிக்கும். இப்போ இது மேலே வந்து நம்ம அப்படியே பச்சையாக வந்து நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். நல்லா தாராளமாக ஒரு 100 ml அளவுக்கு ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெயை விட்டுடலாம். அதுக்கப்புறம் திரும்ப நமக்கு அல்வாக்கு எப்படி வந்து நெய் விட்டு விட்டு நம்ம கலருவோமோ அந்த மாதிரி திரும்ப திரும்ப நம்ம வந்து எண்ணெயை சேர்த்து சேர்த்து இதில் கலரணும். இப்போ ஒரு 100 ml அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெயை வந்து விட்டுருக்கேன். இதை வந்து லேசாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கீழேந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் நம்ம கலந்துட்டு மிச்சம் இருக்கிற மாங்காயும் இதோடய நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மிச்சம் இருக்கு இல்லையா, இந்த மாங்காயும் நம்ம வந்து இதோடய சேர்த்துடலாம். நான் ஏன் இந்த மாதிரி 2 தடவையாக போட்டிருக்கேன் அப்படின்னா, பாதி போட்டுட்டு அது மேலே பாதி போடும்போது நமக்கு கலக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், குவான்டிட்டி அதிகமாக இருக்கிற போது. இது பார்க்கறதுக்கு தான் முதல்ல நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும். வெந்துருது அப்படின்னா நமக்கு வந்து குறைஞ்சிரும், இது பாதி அளவுக்கு கம்மி ஆயிடும். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம திரும்பவும் வந்து மேலாக நல்லெண்ணெயை விடணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் நமக்கு இதுக்கு வந்து தேவைப்படும். எண்ணெய் இருந்தால் தான் இழுத்து கலரவும் முடியும், அடியில் ஒட்டாமல் நல்லா வந்து ஃபுல்லாக வேகும். இப்போ இந்த ஓரத்தெல்லாம் நம்ம வந்து எண்ணெயை விட்டுட்டு இப்போ வந்து இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து போட்ட மாங்காய், உப்பு, வெல்லம், காரப்பொடி, பெருங்காயப்பொடி, வெந்தயப்பொடி எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப சிம்லேயும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் இருக்கணும். ஃப்ளேம் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் அடியில் ஒட்டாமல் இருக்கும். இதை வந்து மேலாக ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை வந்து நம்ம கலரி கலரி விடணும். தாராளமாக நமக்கு வந்து இந்த 2 கிலோ மாங்காய் வேகிறதுக்கு கண்டிப்பாக வந்து 1 மணி நேரத்துக்கு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் கூட நமக்கு டைம் எடுக்கும். மாங்காயோட அளவு பொறுத்து இருக்கு வேகிறது. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் வெந்ததுக்கு அப்புறமா இதோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் குறைஞ்சி கலர் எல்லாம் ஒரு மாதிரி தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் வேணும் அப்படின்னா நம்ம விட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் உப்பு தேவை அப்படின்னா அதோட சேர்த்துக்கலாம். காரப்பொடியோ உப்போ இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் இருந்தால் தேவையில்ல, மாங்காயோட புளிப்பு கூடுதலாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம கொஞ்சம் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மேலாக அப்படியே நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு திரும்பவும் உங்கள்கிட்ட ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நான் இதை காமிக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுத்து. இப்போ இந்த அளவுக்கு வெந்து உங்களுக்கு மேலெல்லாம் இந்த மாதிரி எண்ணெய் தெரியுது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. நான் வந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து 5 நிமிஷம் ஒரு தடவை இல்லை 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து கலரிட்டே இருந்தால் தான் அடியில் வந்து ஒட்டாமல் நல்லா வரும். இந்த மாதிரி உங்களுக்கு முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் கலர் வந்து சேஞ்சஸ் வித்தியாசம் தெரியும். வெந்து இந்த மாதிரி நல்லா அப்படியே அல்வா பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி நம்ம கலர்ற ஸ்டேஜில் நமக்கு எண்ணெய் தேவையா அப்படிங்கிறத நமக்கு கலரும் போதே தெரியும். ஓரத்தெல்லாம் மினுமினுன்னு ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சுட்டு வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருந்தால் நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒருவேளை தேவை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெயை விட்டு சிம்மில் வச்சு திரும்பவும் இந்த மாதிரி கலரி கலரி விடணும். கண்டிப்பாக வந்து சென்டர் பாயிண்ட்ல நம்ம கலரிட்டே இருக்கணும். அப்போதான் நமக்கு அடியில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இது வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கு. ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுத்து. இப்போ ஃபுல்லாக வெந்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத மறுபடியும் காமிக்கிறேன். இப்போ நமக்கு ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு விட்ட எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி மேலே மிதந்துட்டு அல்வா மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துடுது அப்படின்னாலே நமக்கு ரெடி ஆயிடுதுன்னு அர்த்தம். பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப நன்னா இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போ இதை நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க அடியில் ஒட்டாமல் இப்படி நமக்கு பாத்திரத்துல இந்த பாண்டியில வந்து எங்கேயுமே ஒட்டாமல் அப்படி ஃபுல்லாக திரண்டு திரண்டு வரும். இந்த மாதிரி வந்துடுது அப்படின்னா நமக்கு நன்னாவே வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சூப்பரான அல்வா மாதிரி ஒரு மாங்காய் தொக்கு நம்ம வந்து ரொம்பவே அருமையாக பண்ணிட்டோம். கரெக்டாக நான் சொன்ன மாதிரி 2 கிலோ மாங்காய்க்கு 1 ஹவர் கிட்ட டைம் எடுத்திருக்கு. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அடியில் வந்து ஒட்டிடும். அதனால நம்ம வந்து ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிற போது நமக்கு இந்த மாதிரி டைம் எடுக்கும், நன்னாவும் வெந்துடும்.
இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு அல்வா மாதிரி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான மாங்காய் தொக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ப்ரெட்டில் கூட இது வந்து தடவிட்டு நம்ம ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ கொண்டு போகலாம். வெய்ய நாளைக்கு தயிர் சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரியான ஒரு மாங்காய் தொக்கு, அருமையான மாங்காய் தொக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். இதே ரேஷியோவில் இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.